எடுக்காதுல, எடுக்காது. தமிழ் தேசியத்தின் ஒற்றை அடையாளமாகவும் முகவரியாகவும் இருக்கக்கூடிய எமது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி மதுரை மேற்கு மண்டலம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் இன்னைக்கு குருதி கொடை முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் தேசிய தலைவரின் பிறந்த நாள் அன்று நாம் தமிழர் கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்று வரை பலாயிரக்கணக்கான கொடையாளர்கள் இன்று தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் குருதியை கொடையாக கொடுக்கிறார்கள். தலைமையின் அறிவுறுத்தலின்படி இந்த ஆண்டும் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக அரசு மருத்துவமனை.
உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சி. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தம் கொடுத்தவர்கள், கொடுக்க போறவங்க, அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் நம்ம தலைவரை பற்றியோ இல்லை மேதகு பிரபாகரன் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பதோடு நமது நிகழ்ச்சி அவங்க கலந்துக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
தலைவர் அவர்களுக்கு எழுமலை பேரூராட்சி சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மற்றும் ஒரு உறவாக நமது அன்பு தம்பி ரோஹித் அவர் இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம்.
என் பேர் ரோஹித்து. ஒரு 4 வருஷமாக நான் இந்த இதில் இருக்கேன். நான் இந்த கட்சியில், நாம் தமிழர் கட்சியில் ஒரு 2-3 வருஷமாக நான் வந்து குருதி கொடைக்கும் தலைவர் பிறந்த நாளுக்கு வட்ட வட்டம் வந்து கொடுத்துருவோம் நாங்கள். இந்த வருஷமும் அதே மணிக்கு ஒர்க்கு, நைட் ஒர்க்கு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா தலைவன் தான் எனக்கு முக்கியம், சரிங்களா? இனிய அகவிதன வாழ்த்துக்கள் என் தலைவன் பிரபாகரனுக்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
சிறப்பு.
பிறந்த நாள் தமிழர் நிறந்த நாள்.
பிரபாகரன் என்பது ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்கான மந்திரம் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறேன். அவர் நினைவாக நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் குருதி கொடை பண்ணிட்டு இருக்கோம். அவர் வழியில ஒரு தூய தமிழ் தேசியத்தை அமைப்பதில் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நமது கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பாசறையான இளைஞர் பாசறையின் மாவட்ட செயலாளர் திரு பிரபாகரன் அவர்கள். இவர் பேரும் பிரபாகரன் தான். வாங்க போலாம்.
வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 26 தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர், தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்தநாள். இந்த பிறந்தநாளை எல்லா கட்சியும் அவங்கவுங்க கட்சி தலைவருடைய பிறந்தநாளை எப்படி கொண்டாடுவாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனால் நமது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்தநாள் நம்ம எப்படி கொண்டாடுறோம்னா, குருதி கொடை நம்ம கொடுத்து நம்ம அவருடைய பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உலகளவில் எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த குருதிக்கொடை பாசறை. அதை நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் குருதிக்கொடை கொடுத்துட்டு வரோம். தமிழகத்தில் மக்களுக்கு தேவையற்ற இந்த திராவிட ஆட்சியை அகற்றிட்டு தமிழ் தேசிய ஆட்சியை நிறுவுறதுக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுக்கு மேலாக களமாடிட்டு வர்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை செயலாளர். அதாவது நான் சிறு வயதாக இருக்கும்போது எனக்கு பிரபாகரன் ஐயாவை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவரை பற்றி எனக்கு எந்த ஒரு இதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மட்டும்தான் நான் இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா பேசுவார், ஈழத்தில் போர் நடக்குது, பிரபாகரன் ஐயா பிரபாகரன் ஐயான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னங்கிறது எனக்கு தெரியலை. காலப்போக்கில் 2012க்கு அப்புறமா தான் நான் ஈழத்தை பற்றியும் இலங்கை தமிழர்களை பற்றியும் பிரபாகரன் ஐயாவை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தில் நடக்கிற நான் இருக்கிற ஊர் பகுதியில் நடக்கிற நிறையா பிரச்சனைகளை சந்திக்கும் போது எனக்குள்ள தன்னெழுச்சி தானாகவே எழுந்துச்சு. அப்படி எழும்போது தான் என்னையும் நான் நாம் தமிழர் கட்சியில் இணைச்சிக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ் வாழுதுன்னு சொல்கிறாங்க. தமிழ் கண்டிப்பாக வாழலை, தமிழ் வீழ்ந்து கொண்டே இருக்குது. தமிழ் தேசியம் ஒன்று தான் நம்ம தமிழ்நாட்டை மேம்படுத்துறதுக்கும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்கும் நம்மளோட வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, பாதுகாப்பு இது மூணையும் தீர்மானிக்கணும்னா அது தமிழ் தேசிய அரசியல் கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு மேதகு பிரபாகரன் ஐயாவோட பிறந்த நாள். இன்னைக்கு குருதிக்கொடை முகாம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் இதை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ தானம் பண்றோம், அது பெரிய விஷயம் இல்லை. ரத்த தானம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தானம். ஒரு 3 உயிர்கள், ஒருத்தர் கொடுக்குற அந்த குருதி வந்து ஒரு 3 பேர்த்தோட உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிறத உணர்ந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மேதகு பிரபாகரன் ஐயாவோட பிறந்த நாளை குருதி கொடை முகாம் நடத்தி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மக்கள்கிட்ட அதிகமான விழிப்புணர்வு வந்துருச்சு. ஒவ்வொரு ஆண்டும் குருதி வழங்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இந்த ஆண்டும் அதிகரிச்சிருக்கு. என்னைக்குமே எங்களோட பயணம் மேதகு பிரபாகரன் ஐயா தத்துவத்தை ஏற்று அண்ணன் சீமான் அண்ணன் வழியில் பயணிப்போம். இன்னைக்கு மேதகு பிரபாகரன் ஐயாவோட பிறந்த நாளுக்கு எங்கள் மகளிர் பாசறை சார்பாக அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.
ஒன்று செக் பண்ணிக்கிறேன் நான் முதல். Tamiloli ஊடக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். மாவீரர் தினம் இன்றைக்கு தமிழுக்காகவும் தமிழ் ஒலிக்காகவும் தமிழ் பற்றுக்காகவும் இன்னுயிர் நீத்த தியாகிகளின் நினைவு போற்றும் வகையில் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையின் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் 100 பேருக்கு மேலே இரத்த தானம் இங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய இலக்கு என்னன்னா, யாரும் எந்த எதிர்பார்ப்பும் பார்க்காமல் அனைத்து உயிர்களுக்கும் எங்கள் உயிர் உடமையும் அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த இரத்த தான முகாமினுடைய தொகுப்பு. அண்ணன் பிரபாகரனுடைய பிள்ளைகள், சீமானுடைய தம்பிகள் இன்றைக்கு தமிழ் தேசிய முன்னிறுத்தி இன்றைக்கு நாங்கள் எடுக்கிற முயற்சி இது மக்களுக்கானது. எல்லாருமே பணத்துக்காகவும் பதவிக்காகவும் நிறையா போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் 30 30 60 வருஷமாக நீங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சராசரி மனுஷன் ஒரு ஓட்டு போடுறான், இந்த முறை ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறான், ரைட். அடுத்த முறை இவன் ஜெயிலப்பான்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கு ஓட்டு போடுறான், அடுத்த முறை இவன் ஜெயிலப்பான்னு திரும்ப ஏடிஎம்கே போடுறான். சரி, சராசரி மனுஷன் தான் அப்படி ஓட்டு போடுறான்னு பார்த்தா கொள்கை உள்ள அமைப்புகளும் என்னத்தை மாற்றிக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏடிஎம்கே வந்து தப்புன்னு சொல்லும்போது டிஎம்கேல கூட்டு சேர்றாங்க, டிஎம்கே தப்புன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல கூட்டு சேர்றாங்க. எதை மாற்றிக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்களோட 4 சீட்டும் 5 சீட்டும் எங்களை இன்னைக்கு தெருவில் நிப்பாட்டிருச்சு. அவங்க ஆசைப்பட்டு இன்னைக்கு எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் வாங்கி நின்றுக்கிட்டு அவங்க சுய ஆதாயத்துக்காக சிறு சிறு கட்சிகள் இன்னைக்கு போராட்டத்தை வழியை முன்னெடுக்கலை. அதற்காக தான் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தனித்து நின்று போராடி இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு உயிர் ஆற்றலை ஊட்ட வேண்டும் என்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இனி வர்ற காலங்களாவது நம்ம பிள்ளைங்க நமக்கான பிள்ளைங்களா வளர்றதுக்கு நீங்கள் வழிவகை செய்யணும்னா யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். அது ஒன்று மட்டும்தான் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ தொடர்ற நிலை திரும்பவும் கூடும். நல்லா யோசிச்சு பாருங்க. கல்வி எதுக்கு? அறிவை வளர்க்குறதுக்கு. ஆனால் அந்த அறிவு வளர்க்குற கல்வியை காசு கொடுத்து கற்றுக்கிற வேண்டியிருக்கு. இது சரியானதா நீங்களே யோசிச்சுக்கோங்க. மருத்துவம் எதுக்கு? உயிரை காக்கிறதுக்கு. ஆனால் அதுக்கும் காசு கொடுத்து உயிரை காக்கணும். இதுக்கு பேர் சுதந்திர நாடான்னு பார்த்துக்குங்க. தூய தண்ணி எதுக்கு? குடிக்கிறதுக்கு. மயக்கப்பட்டா கீழே வந்தவனுக்கு தேய்ச்சி தண்ணி தெளிக்கிறதுக்கு. அதை எந்திரிச்சு உட்காரணும். அதையும் கூட இன்னைக்கு 1 லிட்ரு 20 ரூபா, 2 லிட்ரு 40 ரூபான்னு விற்கிறான். இது கேட்டால் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணின்னா 200 வருஷம் வாழ்ந்தவன் தண்ணி குடிக்காம இருந்தானா? இப்படி வார்த்தைகளை போட்டு போட்டு நம்மளை அனாதையாக்கி கொண்டிருக்கிறார்கள், அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உறிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை தேர்வு செய்யணும், அவர்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வழங்கணும் அப்படிங்கிறத அன்போட கேட்டுக்கிறேன். ப. அருளானந்தம், கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர். நன்றி.
உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் அண்ணன் பிரபாகரன் பிறந்த இந்த நாளில் இரத்த தானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அனைத்து உயிர்களுக்கும்.
பிறந்த நாளுக்கு எந்த கட்சியுமே நான் எந்த முகாமுமே நடத்தலை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ரத்த தான முகாம் நடத்துது. மக்கள் வந்து கலந்துக்கங்க, ரத்த தானம் கொடுங்க. தமிழ் தலைவர் தமிழருக்காண்டி நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. அவரை பிரபாகரன் அவர் வரலாறை படிங்க, எல்லாரும் முழுசாக படிங்க. அறவழியாக படிச்சுட்டு கத்துறாங்க என்கிட்ட வந்து, அதை மட்டும் செய்யாதீங்க. அவ்வளோ. இன்னைக்கு தலைவரின் பிறந்த நாள், அவருக்கு வாழ்த்துற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லை.